திருமண மண்டபம் முழுவதுமாக சந்தோஷம், சிரிப்பு, ஆட்டம் பாட்டம், ஆரவாரம் என எல்லாமே நன்றாக தான் போய்கொண்டிருந்தது. ஆனால் மாப்பிள்ளை காணாமல் போய்விட்டான். அந்த நாள் என் வாழ்க்கையின் மிக அழகான நாள் என்று நினைத்தேன். காவியாவின் கண்கள் கனவுகளால் மின்னிக் கொண்டிருந்தன. மணமகளுக்குரிய சிவப்பு நிற பட்டுப்புடவையில் அவள் ஒரு தேவதையாக மின்னினாள். வீடு முழுவதும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அத்தை, சித்தி, பாட்டி என குடும்பத்தினர் அனைவரும் சந்தோஷத்தில் ஆழ்ந்திருந்தனர். அம்மா அவளது மேக்கப், ஆடை என அனைத்தையும் ஒரு ராணி போல அலங்கரித்துக் கொண்டிருந்தாள். என் செல்லம் ராணி போல அழகா இருக்கடி என்று அவர் பெருமிதத்துடன் சொன்னது காவியாவின் இதயத்தை இனிமையால் நிரப்பியது. அவளின் தோழிகள் அவளை கிண்டலடித்துக் கொண்டும் கேலி செய்து கொண்டும் சந்தோஷமாக இருந்தனர். எப்போதும் இறுக்கமான முகத்துடன் இருக்கும் அப்பா அன்று சிரித்தபடி அனைவரையும் வரவேற்று விருந்தளித்தார். காவியா, இதுதான் என் புதிய வாழ்க்கை, ஒரு தேவதை போல நான் வாழப் போகிறேன் என்று முழுமையாக நம்பிக்கொண்டிருந்தார். எல்லாம் சரியாக தான் போய்கொண்டிருந்தது. மாப்பிள்ளையும் முதல் நாள் இரவே மண்டபத்திற்கு வந்தாயிற்று. எப்போதும் போல எல்லா விஷயங்களும் நடந்தேறியது. எல்லா சடங்குகளும் சரிவர அமைதியாக நடந்து கொண்டுதான் இருந்தது. மண்டபத்தில் சிரிப்பு சத்தம், மேலதாளம் என அனைத்தும் அழகாக தோன்றியது. திருமண நேரம் காலை. அன்று காலை மணமகள் தயாராகி கொண்டிருந்தாள். மணமகளின் அறை முழுவதும் சிரிப்பு சத்தத்தால் நிறைந்திருந்தது. ஆனால் மாப்பிள்ளை அறையிலோ அமைதி நிலவியது. மாப்பிள்ளையை காணவில்லை. மாப்பிள்ளை எங்கே என்ற கேள்வி மண்டபம் முழுவதும் எதிரொலித்தது. காவியாவின் அப்பா பதற்றத்தில் ஓடினார். அவருடைய நெருங்கிய நண்பர்கள் சிலர் சேர்ந்து தேடினார்கள். ஆனால் மாப்பிள்ளை அறையில் ஒரு கடிதம் மட்டுமே இருந்தது. அதை படித்ததும் அனைவரும் முகத்திலும் சோகம் தோன்றியது. அந்த கடிதத்தில், இந்த திருமணத்திற்கு எனக்கு சம்மதம் இல்லை, என் விருப்பப்படிதான் வாழ விரும்புகின்றேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று இருந்தது. மண்டபத்தில் இருந்த நூற்றுக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். சிலர் முணுமுணுத்தனர், சிலர் அனுதாபத்துடன் பார்த்தனர். காவியாவின் அப்பா கையில் கடிதத்துடன் கிட்டத்தட்ட மயங்கி விழும் நிலையில் இருந்தார். நம் குடும்பம் என்ன ஆகப் போகின்றது, நமது கௌரவம் என்ன ஆகும் என்று அவர் கேட்டது காவியாவின் இதயத்தில் ஒரு கூர்மையான கத்தி போல குத்தியது. அவள் இவ்வளவு நாள் கண்ட கனவுகள் அனைத்தும் ஒரு நொடியில் நொறுங்கி போனதை உணர்ந்தார். அவள் உடல் மரத்து போனது போல் ஆகிவிட்டது. காவியா தந்தையின் நெருங்கிய நண்பர் காவியாவின் தந்தையை அழைத்து, என் மகன் இருக்கின்றான், நல்ல பையன்தான், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, நல்ல வேலை, நல்ல சம்பளம், நான் சொன்னால் எதையும் செய்வான், இப்பொழுதே உன் மகள் கழுத்தில் அவனை தாலி கட்ட சொல்கின்றேன் என்று அவர் சொன்னார். ஆரவ் அமைதியாக இருந்தான். தனது தந்தையின் வேண்டுகோளுக்காக சம்மதித்தார். காவியாவுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அவள் ஆரவை அறியாமல், அவளது விருப்பம் இல்லாமல் அந்த திருமணத்திற்கு சம்மதித்தாள். என் அப்பாவின் கண்ணீர் அதுதான் என்னை ஆம் என்று சொல்ல வைத்தது என அவள் நினைத்து கொண்டாள். அந்த நாள் அவளுக்கு ஒரு பயங்கரமான கனவாக இருந்தது. யாரோ என்னை மண்டபத்திற்கு தள்ளிச் சென்றது போல இருந்தது என்று காவியா உணர்ந்தாள். அவள் ஒரு பொம்மையைப் போல எந்த உணர்ச்சியையும் இல்லாமல் அந்த திருமணத்தில் அமர்ந்திருந்தாள். அவளது முகம் வெறித்த பார்வையுடன் இருந்தது. காவியா தனது முதலிரவில் படுக்கையில் ஒரு மூலையில் கோபத்துடன் வெறுப்புடன் அமர்ந்திருந்தாள். ஆரவ் மெதுவாக அவளிடம் வந்து, நான் உன்னை மனதளவில் காயப்படுத்தியிருந்தால் என்னை மன்னித்துவிடு. நம்ம வாழ்க்கை இப்படியே செல்லக்கூடாது. நான் உன்னை மிக்க மதிக்கின்றேன் என்றான். காவியா பதிலளிக்கவே இல்லை. அவள் கோபமாக அமர்ந்திருந்தாள். அவள் மௌனமாகவும் இருந்தாள். அதுவே ஆரவுக்கு அவளது சம்மதம் என்று தோன்றியது. ஆரவ் உணர்ச்சி வசப்பட்டு அவளிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்றான். அடுத்த நாள் காலை ஆரவ் அவளிடம் வந்து, நான் நேற்று தவறாக நடந்தேன், தயவு செய்து என்னை மன்னித்து விடு என்று சொன்னபோது காவியா கோபத்துடன், என் அனுமதி இல்லாமல் நீ என் வாழ்க்கையில் நுழைந்தாய், என் சுதந்திரத்தை நொறுக்கினாய், இனிமேல் என்னை பார்க்காதே, என் கண் முன் நிற்காதே என்று கத்தினாள். ஆரவ் அமைதியாக வெளியேறினார். காவியா அவனை இன்னும் வெறுக்கின்றாள் என்று அவனுக்கு தோன்றியது. காவியா தனது தோழி மீராவிடம் அடிக்கடி போனில் பேசி வந்தாள். நான் டைவர்ஸ் ஃபைல் பண்ண போறேன், இதை இப்படியே தொடர எனக்கு மனம் இல்லை என்று அவள் சொன்னபோது மீரா அதிர்ச்சி அடைந்தாள். ஆரவ் உன்னை ரொம்ப நேசிக்கிறான் காவியா. உன் விருப்பங்கள், உன் மனசு எல்லாம் அவன் கவனிக்கின்றான். உன் உணவு, ஏன் இந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருட்களும் கூட உனக்கு பிடித்தவைதான். இந்த வீட்டின் சுவர் நிறம் கூட உனக்கு பிடித்ததுதான். அனைத்தையும் உன்னோட பாசத்தை காட்டுவது போல அவன் வடிவமைத்திருக்கின்றான் என்று மீரா சொல்ல காவியா அவள் வீட்டை சுற்றி பார்த்தாள். ஒவ்வொரு சிறிய விஷயமும் ஆரவ் அவளை காதலிப்பதை உணர்த்தியது. அவள் நினைவுக்கு வந்தது. அவளுக்கு உணவளிக்கும் போது கூட அந்த உணவும் அவளுக்கு பிடித்ததாக இருந்ததை அவள் நினைவுக்கு கொண்டு வந்தாள். அப்பொழுது மீரா, ஆரவ் உன்னை சிறு வயதிலிருந்தே காதலிக்கின்றான். நம் பள்ளியில் அவனும் படித்தான், அது உனக்கு தெரியாது. அவன் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்காக பார்த்து பார்த்து செய்வான். அந்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு பிடித்தவையாக மட்டுமே இருந்தது. சிறு வயதிலிருந்தே அந்த பழக்கமும் அவனிடம் இருந்தது. அவன் உன்னை காதலிப்பதை உன்னிடம் அவன் கூறியதே இல்லை. ஒரு நாள் உனக்கு வேறொரு மாப்பிள்ளையுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட போது அவன் மிகுந்த மனவேதனை அடைந்தான். பின்பு அமைதியாக மண்டபத்திற்கும் வந்தான். அதன் பின் எதிர்பாராத விதமாக மாப்பிள்ளை காணாமல் போய்விட்டான். அதற்கப்புறம் ஆரவ், எதற்காகவும் என் காவியா கண்கலங்க கூடாது, நானே அவளை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று ஆரவின் அப்பாவிடம் கூறியதும் உங்கள் திருமணம் நடந்தேறியது. இந்த உண்மையான அன்பை நீ புரிந்து கொள்ளாமல் அவனிடம் நீ வெறுப்பை காட்டுவது எனக்கு மிகுந்த வேதனையாக உள்ளது காவியா என்றாள் மீரா. அதன் பின் ஆரவ் மீது உள்ள வெறுப்பை குறைத்து கொள்ள ஆரம்பித்தாள். அவனது உண்மையான அன்பை புரிந்து கொள்ளவும் செய்தாள். அன்றிரவு ஆரவிடம் காவியா தன் தோழி சொன்ன அனைத்தையும் உண்மையா என்று கேட்டாள். ஆரவும் சிரித்து கொண்டே, ஆம் காவியா, மீரா சொன்னது அனைத்தும் உண்மைதான். நான் உன்னை சிறுவயதிலிருந்தே காதலித்தேன். ஆனால் நீ எங்கே என்னை வெறுத்து விடுவாயோ என்று பயந்துதான் உன்னிடம் எதையும் கூறவில்லை என்று சொன்னான். காவியாவும் சிரித்துக்கொண்டே, சரி, இனிமேல் உன்னை நான் வெறுக்க மாட்டேன் என்று கூறி, உண்மையிலேயே என்னை நீ இன்னமும் விரும்புகின்றாயா என்றாள். ஆரவ் அவளை கட்டி அணைத்து கொண்டான். வெறுப்புடனும் கோபத்துடனும் ஆரம்பித்த இந்த வாழ்க்கை மறுபடியும் சந்தோஷத்தில் நிறைவடைந்தது. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்ற கதைகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். See you the next video. Bye friends.